Hi, this is Value Updates YouTube channel. நம்ம எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம் இந்த சேனலில். சட்டம் வந்து அறிந்து கொள்ள வேண்டும் அனைவரும். சட்டம் ரொம்ப முக்கியமானது. சட்டம் தான் வந்து அடிப்படையான விஷயம். அதனால் வந்து இதை வந்து கடைசி வரைய ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா ச சட்டங்களும் வந்து கலவையாக நிறைய வீடியோஸ் நம்ம வந்து நம்ம வேல்யூ அப்டேட்ஸில் வந்து பதிவு பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு குண்டர் சட்டம். குண்டர் சட்டம்னு உங்களுக்கு தெரியும். என்ன குண்டர் சட்டம் அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றத்துக்காக கைது செய்வது. இப்போ குற்றம் அப்படின்னா வந்து அந்த குண்டர் சட்டத்தில் ஒரு ஷெட்யூல் கொடுத்துருப்பாங்க. இந்தந்த குற்றம்லாம் செஞ்சால் வந்து குண்டர் சட்டத்தில் அடைக்கலாம்னு சொல்லி. அதுவும் வந்து சீரியலாக பண்ணால், அதாவது அடிக்கடி அந்த குற்றங்களை செஞ்சுக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா வந்து அவங்கள வந்து குண்டர் சட்டத்தில் அடைப்பாங்க. அந்த குண்டர் சட்டம் வந்து என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம கோர்வையாக வந்து இப்போ இந்த காணொலியில் வந்து நம்ம பார்த்துடலாம். தமிழ்நாடு, அதாவது இந்தியா மற்றும் குண்டர் சட்டம் குண்டர் சட்டம் என்று பிரபலமாக அறியப்படும். கொள்ளையடிப்பவர்கள், போதைப்பொருள் குற்றவாளிகள், குண்டர்கள், ஒழுக்க ஒழுக்கக்கேடான போக்குவரத்து குற்றவாளிகள், வனக்குற்றவாளிகள், மணல் குற்றவாளிகள், குடிசை பறிப்பவர்கள் மற்றும் வீடியோ தவறான முறையில் சித்தரித்து எடுப்பவர்கள், இவர்கள் எல்லாம் குண்டர் தடுப்பு சட்டத்தில் வந்து கொண்டு வரப்படும். மற்றும் இதர வகைகளும் உண்டு. வன குற்றவாளிகள், மணல் கடத்தல்காரர்கள், சைபர் குற்றவாளிகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றவாளிகள் என்று சட்டம் பின்னர் திருத்தப்பட்டது. திருத்தப்பட்ட சட்டம் பொது ஒழுங்கை சீர்குலைக்கும் சாத்தியமுள்ள ஒரு குற்றத்திற்காக முதன்முறையாக குற்றவாளிகளை கைது செய்ய அரசு அனுமதிக்கிறது. இதோட வந்து தொடர்ச்சியாக வந்து இன்னும் பார்க்கலாம் நம்ம. பொது ஒழுங்கை சீர்குலைக்கும் திறன் கொண்ட சில வகை குற்றவாளிகளை சிறையில் அடைக்க இந்த சட்டம் அனுமதிக்கிறது. மேலும் இது மீண்டும் மீண்டும் குற்ற குற்றங்களுக்காக எதிராக பயன்படுத்தப்படுவது படலாம். குண்டா என்று சொல்லின் விளக்கத்தில் பட்டியலிடப்பட்டுள்ள குற்றங்களை மீண்டும் மீண்டும் நடத்துதல், செய்ய முயற்சித்தல் அல்லது தூண்டுதல் ஆகியவையே சட்டத்தின் கீழ் தடுப்பு காவல் ஆணையை வழங்குவதற்கான முதன்மை தேவையாகும். இந்த சட்டத்தின் கீழ் அதிகாரிகள் ஒருவரை சிறையில் அடைக்க முடியும். இந்த சட்டம் பெருநகரங்களில் காவல் ஆணையர் மற்றும் கிராமப்புறங்களில் மாவட்ட ஆட்சியர் ஆகியோரால் செயல்படுத்தப்படுகிறது. இந்த தண்டனை சட்டத்தின் பதினாறு, பதினேழு, இருபத்தி ரெண்டு, நாற்பத்தைந்து பிரிவுகளில் கீழ் ஒருவர் குற்றம் செய்ததாக நம்பப்பட்டாலோ அல்லது குற்றவியல் அமைப்பில் உறுப்பினராக இருந்தாலோ மட்டுமே கைது செய்ய முடியும். கைது நடவடிக்கை சரியானதா என்பதை நீதிபதிகள் நடத்திய ஆலோசனை குழு மூலமும் செய்யும். குழு முடிவெடுத்த பிறகும் ஒருவர் உயர் நீதிமன்றத்தில் அணுகி நிவாரணம் பெறலாம். அவர் குண்டர் தடுப்பு முடிவு செய்யப்ப செய்யப்பட்டால் குற்றவாளி பன்னெண்டு மாதம் வரை சிறை தண்டனை அனுபவிக்க நேரிடும். அரசு நிர்வாகம் விரும்பினால் அவரை முன்கூட்டியே விடுதலை செய்யலாம். இந்த சட்டத்தின் கீழ் ஒருவர் கைது செய்யப்பட்டு சில நிபந்தனைகளுடன் விடுவிக்கப்பட்டால், நிபந்தனைகளை மீறினால் அவருக்கு இரண்டு ஆண்டு வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட ஒருவர் தான் நிரபராதி என்று காட்ட விரும்பினால் அவர் சார்பாக அவரது வழக்கறிஞர் வாதாட முடியாது. அவர் சார்பாக அவரது குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே மேல்முறையீட்டு குழுவை அணுகலாம். ஒரு நபர் தடுத்து கை க வைக்கப்பட்டால் அவரது குடும்பத்தினர் அவரை விடுவிக்க பன்னெண்டு நாட்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். முதலில் ம மதிப்பீட்டிற்காக மாநிலத்திடம், பின்னர் சட்டத்தின் பத்தாவது பிரிவின் கீழ் நிறுவப்பட்ட ஆலோசனை குழுவிடம். உயர்நீதிமன்ற நீதிபதி, ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்றம் மற்றும் ஒரு அமர்வு நீதிபதி ஆகியோர் அடங்கிய குழுவாக இருக்கும். இக்குழுவினர் விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்டவர் மீது சுமத்தப்பட்ட சட்டம் சரிதானா என்பது குறித்து நீதிமன்றத்தில் அறிக்கையை அளிக்கும். அந்த முடிவின் அடிப்படையில் இந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அரசின் கூற்றுப்படி திருத்தப்பட்ட சட்டம் பொது ஒழுங்கை சீர்குலைக்கக்கூடிய ஒரு குற்றத்திற்காக முதல் முறையாக குற்றவாளிகளை கைது செய்ய அரசை அனுமதிக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மெட்ராஸ் நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அரசாங்கம் தனது முடிவை அடிப்படையாக கொண்டு ஒரு குற்றம் கூட சட்டத்தின் கீழ் ஒரு நபரை குண்டர் சிறையில் அடைக்க அனுமதிக்கிறது? இதுதான் வந்து குண்டர் சட்டம். குண்டர் சட்டத்தில் வந்து மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஆணையம் இருக்கும். அந்த ஆணையத்தில் தான் வந்து ப்ரொசீடிங்ஸ் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து வழக்கறிஞர் வந்து அப்பியர் ஆக முடியாது. அவங்களோட வீட்டில் உள்ள உறவினர்கள் தான் வந்து அவருக்கு பதிலாக வந்து வாதாடணும். அதுக்கப்புறம் வந்து அந்த குழு வந்து என்ன முடிவெடுக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த குழு. அதுக்கப்புறம் வந்து நீதிமன்றத்துக்கு போகும்போது அந்த குழு சமர்ப்பிக்கிறத வச்சு நீதிமன்றம் வந்து அந்த ப்ரொசீடிங்ஸை வந்து நடத்தும் குண்டர் சட்டத்தில். குண்டர் சட்டம் அப்படிங்கிறது வந்து நான் முதலில் சொல்லியது போல் சில பட்டியலிடப்பட்ட குற்றங்கள் இருக்கும். அந்த குற்றங்களை வந்து தொடர்ச்சியாக செய்வது, இல்லை அந்த குற்றங்களை வந்து செய்ய தூண்டுவது, அந்த குற்றங்களை செய்வதற்காக உடன் இருப்பது, இதை போன்று இருந்தால் வந்து இந்த குற்றம் வந்து ப்ரொசீடிங்ஸை வந்து நடத்துவாங்க. அரசாங்கம் வந்து கைது செய்யும். அதே மாதிரி வந்து ஒரு அரசாங்க வேலையில் உள்ளவரை குண்டர் சட்டத்தில் அடைப்பதற்கு எந்த ஒரு ஆணையும் தேவையில்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த சட்டம் வந்து மிகவும் வந்து கொடுமையான நபர்களை வந்து கைது செய்வதற்காக வந்து குண்டர் சட்டத்தை வந்து கொண்டு வந்தார்கள். இந்த குண்டர் சட்டம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். குண்டர் சட்டம் அப்படின்னா என்ன, எது கீழே வந்து ப்ரொசீடிங்ஸ் எடுக்க முடியும், எந்தெந்த குற்றத்திற்கு கீழே வந்து ப்ரொசீடிங்ஸ் பண்ண முடியும், எப்படி ப்ரொசீடிங் வந்து பண்ணுவாங்க குண்டர் சட்டத்துக்கு கீழே அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.